இந்த கம்யூனிட்டிக்கு நல்லா இருக்கிற பீப்புள், மற்றவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய பீப்புள் நிறைய பேர் வந்துட்டு என்ன அப்படின்னா உருவாகணும். அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ நமக்கு அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்களும் ஒரு பர்சனாக வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் ஆகணும். நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு நல்ல நிலைமைக்குள்ளே நீங்கள் போகணும். போய் நீங்கள் நிறைய பீப்புளோட லைஃப் வந்துட்டு என்ன அப்படின்னா உண்மையிலேயே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்கண்டிஷனலாக அந்த பீப்புளுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணணும். ஏன்னா நம்மளோட ரெஸ்ட் ஆஃப் the life, நம்மளோட ஜெனரேஷன் இந்த பூமியில் வந்துட்டு என்ன அப்படின்னா நமக்கு அப்புறமும் வாழ்ந்தாகணும். இந்த பூமி நல்லா இருக்கிறதுக்கு நல்ல பீப்புள் நிறைய வந்துட்டு என்ன அப்படின்னா உருவாகணும். இந்த கம்யூனிட்டிக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் நல்லா இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இந்த கம்யூனிட்டிக்கே வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட பயணம் வந்துட்டு என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஐயா, கைடன்ஸுக்கும் சப்போர்ட்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எனக்கு ஒரு பேக் தூக்க முடியல, எனக்கு ஒரு இடத்துல ஏர்போர்ட்ல ஒரு வயசான அம்மா போறாங்க, ஒரு எண்பது வயசுல ஒரு அம்மா போறாங்க, அவங்களால ஃபிளைட்ல டிக்கெட் அவங்க பையன் வாங்கி தரான், இல்ல கூட ஒரு ஃபேமிலி போகுதுன்னா அங்க ஒரு வீல் அசிஸ்டன்ஸ் கிடைக்கும். கைடன்ஸ் வேற, சப்போர்ட் வேற. நீ ஒரு வீடு கட்டணும், அந்த வீடுக்கு மேஸ்திரி சார் இந்த கல்லு தூக்க முடியல சார், கூட நாலு பேர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஆனா அந்த வீடை டிசைன் பண்றான் பாருங்க, அந்த கைடன்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்ப லைஃப்ல கடவுள் உனக்கு சப்போர்ட் பண்ணல, ஏன்னா இன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்றோம், நாளைக்கு அவனுக்கே சப்போர்ட் எதிர்பார்க்கிற நிலைமை வந்துரும். ஆனா சப்போர்ட் பண்றவன் உனக்கு கூட வரைக்கும் இருப்பானா இல்ல கடைசி வரைக்கும் இருப்பானா அப்படின்னு தெரியாது. நீ கேட்கும் போது அவனால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுவான். ஆனா கைட் பண்றவன் உனக்கு கைடா இருக்கானாலே உனக்கு சப்போர்ட்டா மட்டும் இருக்க மாட்டான், நீ சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற வரைக்கும் கூட இருப்பான். அதான் கைடன்ஸ். அப்ப குரு என்ன பாக்குறானா, எனக்கு கைடன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். கைடன்ஸ் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிற நிலைமை வராதுன்னு அர்த்தம். நான் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிற நிலைமை வராத மாதிரி வாழ போறேன்னா நான் சக்சஸ்ஃபுல்லா இருக்க போறேன்னு அர்த்தம் இல்ல, சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கேன்னு அர்த்தம்.
அன்பை அதிகமாக கொடுக்குற ஒரு விதமான மனிதரா நீங்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு, அஹ், பாசம், மன்னிப்பு, அஹ், இதெல்லாம் வந்து கொடுக்குற ரேரான மக்கள் கொஞ்சம் மனுஷங்களால தான் ஹியூமனிட்டி, இந்த உலகம் நல்லா இருக்கு. கொடுக்குறவராக இருந்தால் தான் நீங்கள் கடவுளுக்கு நிகரானவர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. You look back at all the scriptures. So அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய அஹ், நன்றி. அஹ், உலகம் ஒரு மாதிரி இருக்குது, நம்ம நம்ம கொடுக்குறத திருப்பி கொடுக்கலன்றதுக்காக உங்கள் குணத்தை மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் ரொம்ப அழகாக ரொம்ப பெருசாக ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்களை கொடுக்கும். அந்த ஒரு குணத்தை மட்டும் தொலைச்சிடாதீங்க. அஹ், யாரோ ஒருத்தங்க சின்னதாக ஏமாத்துறாங்க, யாரோ ஒருத்தங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக உங்கள் நல்ல குணத்தையோ கொடுக்குற குணத்தையோ மாற்றிக்காதீங்க. உங்களை மாதிரி ரேரான மக்கள் இந்த உலகத்துக்கு தேவைன்ற ஒரு விஷயத்தை, அரிய விஷயத்தை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.